அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கோச்சா பேரை சொன்னாலே அவன் அவன் கொலை நடுங்கி கிடக்குறான். இவன் என்னடான்னா நம்மக்கிட்டேயே பணம் கேட்குறான். ஹலோ அண்ணே, கோவை கோச்சாயா? நீ எந்த கோச்சாவாக இருந்தாலும் பலிக்காது இங்கே உன் பாச்சா. பணத்தை எடு. ப்ஷு, என்னடா மறுபடியும் பேசிக்கிட்டே இருக்கிறான். ச்சே, பக்கத்தில் நிற்க விட மாட்டேங்கிறாரே. ம், மற்றவங்களை அடிக்க மாட்டேங்கிறாரு, ஆனால் எங்களை மட்டும் பொடிச்சு பொடிச்சு நான் அப்பப்போ அடிச்சுக்கிட்டே இருக்கார். நாங்கள் திருப்பி அடிக்க மாட்டோம்ல. தம்பி, பணமெல்லாம் தர மாட்டோம், கிளம்பு. உங்ககிட்ட பணம் வாங்காமல் நான் போக மாட்டேன். நான் ஒரு பயங்கரமான ரவுடி. ஐடி கார்டு வச்சிருக்கியா? என்னது, ரவுடிக்கு ஐடி கார்டா? ஆஹா, நல்லா கேட்டாயா ஐடி கார்டு. ஏய்யா, நான் என்னமோ ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற மாதிரி அசால்ட்டாக கேட்குற ஐடி கார்டை காட்டுன்னு. இப்போதான் எல்லாருக்குமே ஐடி கார்டு கொடுக்குறாங்களே. ஹலோ, ரவுடிக்கு எந்த ஊரில் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்க? ஆ, ரவுடிங்கிற பேர் தான் அவனுக்கு ஐடி கார்டு. போதுமா? அதெல்லாம் தெரியாது. ஒன்று ஐடி கார்டை காட்டு, இல்லை சாப்பிட்டதுக்கு மூவாயிரம் ரூபா பணத்தை வச்சுட்டு கிளம்பு. தம்பி, நான்லாம் ஃபேமஸ் ரவுடி. என்னது ஃபேமஸ் ரவுடியா? உன்னை டிவிலேயோ பேப்பர்லேயோ இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே. பார்க்காதது உன்னோட குத்தம், புரியுதா? எனக்கெல்லாம் ஐடி கார்டு தேவையில்லை. காசு இல்லாமல் வளைச்சு வளைச்சு சாப்பிட்டுட்டு கதையாக சொல்லிக்கிட்டு இருக்க. என்னது கதை சொல்லிக்கிட்டு இருக்கனா? நீ ஃபேமஸ் ரவுடின்னு நான் எப்படி நம்புறது? யோ, தயவு செய்து நம்புயா, நான் ரவுடி தாயா. ஃபேஸ் தாயா சிரிச்ச மேனிக்கு இருக்கும், உள்ள எல்லாமே சீரியஸ், புரியுதா? நம்புயா, நிஜமாவே நான் ரவுடி தான். அப்போனா நீ இந்நேரம் உள்ளதானே இருக்கணும், எப்படி வெளியே இருக்க? அதுதான் கோச்சா, தெரிஞ்சிட்டியா? இப்போதான் போலீஸ் ஒருத்தங்களை என்கவுண்டரில் போட்டாங்க தெரியுமா? ஆஹா, என்கவுண்டர்னு சொல்லி நம்மளையே பயமுறுத்துறானே ஐயா. ஏண்டா சாதாரண ஹோட்டல்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க, அவன் என்னன்னா என்கவுண்டர் வரைக்கும் பேசுகிறானேடா. இவனே என்கவுண்டர் வரைக்கும் பேசுனா முதலாளி நம்மளை பிடிச்சே கொடுத்துருவார் போல இருக்கே. பயப்படாத கோச்சா, சமாளி. ரவுடின்னு சொன்னா புரிஞ்சுக்கையா. சரி, நீ ரவுடி தானே, என் மேலே கை வை பார்ப்போம். டேய், என்னடா கை வைக்க சொல்கிறான்? கோச்சா, நீங்கள் யாருன்றத அந்த சப்ளையருக்கு காட்டுங்க.
ஆஹா, ஏற்கனவே லிங்கத்து மேலே கை வச்சு தான் அங்கேருந்து இங்கே வந்திருக்கும். இப்போ இவன் மேலே கை வச்சா எங்கே போவோம்னே தெரியலையேயா. டேய், எல்லாருமா சேர்ந்து என்ன கோத்தூட பார்க்குறீங்களா? ஆ, உங்கள் பேச்சை நம்பி இந்த ஹோட்டலுக்கு வந்ததே தப்பு. ஆஹா, வந்தாரை வாழ வைக்கிற சென்னை நம்மளை சிக்க வச்சிருச்சே ஐயா. இவங்கிட்ட இருந்து இப்போ எப்படி தப்பிக்கிறது? ஒருவேளை போலீஸில் ஒப்படைச்சிட்டா மான மரியாதை எல்லாம் போயிடும் ஐயா. ஆஹா, சென்னையில் முதல் போனியே இப்படி ஆயிடுச்சே ஐயா.